அடுத்து வந்து மேலே உள்ள தலைப்பின் கீழ் ஒரு வீடியோவில் ஒரு தலைப்பு போட்டு சொல்கிறாரு, ஏலம் கூடும் என்பதாக சொல்கிறீர்கள், ஆனால் அதிக விலை கொடுத்து வாங்க வைப்பதற்காக விற்பனை பொருள் விலையை ஏற்றி கேட்காதீர்கள் என்ற அடிப்படையில் ஏலப்பொருளின் விலை ஏறுவதற்காகவே கேட்கப்படுகிறது. அடுத்து ஒருவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது மற்றவர் தலையிட்டு வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லும் ஹதீஸுக்கும் முரணாக இருக்கிறது. இதை எவ்வாறு புரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, ஒரு போட்டோ ஒன்று கொடுத்துருக்காரு, ஹதீஸையும் போட்டிருக்கார். அதாவது இந்த ஏலம் என்பது வந்து ரெண்டு விஷயத்தினால அதை தவிர்க்க வேண்டிய விஷயம்னு இவர் கருதுகிறார். நம்ம வந்து ஏலத்துக்கு ஹதீஸில் தடை இல்லை. ஹதீஸில் வந்து நஜிஷு என்கிற வார்த்தை அரபியில் வருகிறது. நஜிஷுன்னா அது பொதுவான ஏலத்துக்குரிய சொல்லு இல்லை. அவங்க ஆட்களை வச்சு விலை ஏற்றி விடுறதுக்காக வேண்டிய என்ன செய்வாங்க, கேட்பாங்க. வாங்குகிற நோக்கம் இருக்காது. வாங்குகிற நோக்கம் இல்லாமல் ஏற்றி விடுற வேலைக்கு பேர் தான் நஜிஷுங்கிறது. அதைத்தான் ரசூல்லா தடுத்திருக்கிறார்கள். அப்படிங்கிற காரணத்தினால மற்ற ஏலத்தை நீங்கள் தடுக்கிறதுக்கு தடைக்கு சரியான ஆதாரம் காட்டணும். நம்மளாக அப்படி தடுத்துட்டு போக முடியாது. எல்லாமே ஹலாலுங்கிற ஒரு அடிப்படையில் ஒன்றை தடுப்பதாக இருந்தால் தடைக்கு வந்து தெளிவான ஆதாரத்தை நம்ம முன் வைக்க வேண்டும். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம என்ன சொன்னோம், ஏலம் வந்து தப்பு கிடையாதுன்னோம். அதில் அவர் என்ன செய்கிறாருன்னா, ரெண்டு விஷயம் வந்து இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றமாக தெரியுதுங்கிறார். ஒன்று வந்து ஒருத்தர் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் குறுக்கிடக்கூடாதுன்னு ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸை அவர் அனுப்பியிருக்கிறார். அது சரியான ஹதீஸ் தான். இப்போ நான் ஒருத்தர்கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அது வந்து எஸ்ஸு நோண்டு ஆகுற வரைக்கும் அடுத்தவங்க வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி நான் வேணான்னு விட்ட பிறகு தான் அவர் வந்து அதை கேட்கணும். நான் கேட்டுட்டு இருக்கும்போதே அவரும் வந்து கேட்டார்னு சொன்னால், அவர் ஒருவர் கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே இன்னொருத்தர் கேட்டார் என்பது வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் ஏலத்தில் அதே மாதிரி வருதுன்னு அவர் சொல்கிறார். ஏலத்தில் அதே மாதிரி வரலை. ஏலத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது அடுத்த ஆள் தலையிடுவது தான் அவர் உரிமையை பறிப்பதில் வருது மார்க்கப்படி. நீங்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட மனிதன் அதில் இல்லை, யாரும் வரலான்னு திறந்து விட்டாங்க. அந்த ஏலத்துடைய அளவு கூட என்னன்னு கேட்டால், இந்தாப்பா யாரும் குறிப்பிட்ட ஆட்டம் நான் பேரமெல்லாம் பேசலை, யார் கூட கேட்குறேன்னு அவங்களுக்கு தான் தருமேன்னு அவர் சொல்லி தான் ஏலத்தை ஆரம்பிக்கிறார். அதில் முதல் கேட்டவருக்கு அடுத்தவர் வந்து போட்டி கிடையாது. ஏன்னு கேட்டால் முதல் கேட்டவருக்கும் தெரியும் நம்மளோட அதிகமாக கேட்டாங்கன்னா அவர்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ முதல்ல ஒருத்தர் ஏலம் கேட்டார்னு சொன்னால் அவரோடு தான் வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அடுத்த ஆள் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி வராது. ஏன்னு கேட்டால் வியாபாரம் ஒரு தனிப்பட்ட நபர்கிட்ட பேசுவதற்கும் ஏலத்தின் அடிப்படையில் விலையை சொல்வதற்கும் பெருத்த வித்தியாசம் இருக்கிறது. முக்கியமான வித்தியாசம் என்னன்னு கேட்டால், ஏலத்திற்கு ஒருவர் கேட்பாரையானால் அவரோடு மட்டும்தான் அந்த வியாபார பேச்சு நடக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. ஓப்பன் டிக்ளேர் பண்ணிடுறாங்க அவங்க. ஏலம் விடுறவங்களும் ஏலத்தில் எடுக்கிறவங்களுமே தெளிவாக விளங்கி வச்சிருக்கிறாங்க. இது வந்து யாருக்கும் அவருக்கு எந்த ஒரு குறிப்பிட்ட அவரோடையும் பேசலை, வியாபாரத்தை இந்த மாதிரி தான் பேசவே போகிறாரு. யார் இறுதியாக அந்த ஏலத்தை எடுக்கிறாரோ அவரோட தான் வியாபார பேச்சு நடக்க போகுது. அதுக்கு முந்தி உள்ளதெல்லாம் வந்து பேச்சுவார்த்தைகள், குறிப்பிட்ட நபர்களை இல்லாமல் பொதுவான பேச்சுவார்த்தைகள், பொதுவான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தர் கேட்கும்போது இன்னொருத்தர் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஹதீஸுக்கு இது மாற்றம் வராது. எந்த ஒரு குறிப்பிட்ட ஆளும் அங்கே கேட்கவேனா இல்லை. வழங்குதா? யார் அடுத்த ஏலம் எடுக்கிற எல்லாருக்கும் தெரியும் அவருடைய உரிமையை நம்ம பறிச்சிட்டோம்னு சொல்ல மாட்டார். இப்போ உதாரணத்தின் மூலமாக நான் ஒரு பொருளை விலை பேசிக்கிட்டு இருக்கிறேன், என்னோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, 100 ரூபாய்க்கு தர்றியா 50 ரூபாய்க்கு தர்றியான்னு பேரை நடந்துக்கிட்டு இருக்கிறது. அப்போ ஒருத்தரை குறுக்க வந்து நின்று நான் 150 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த வியாபாரிட்ட சொல்கிறாருன்னு வைங்க. அப்போ எனக்கு பாதிக்கும் அது. ஆனால் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம வாங்குகிற முடிவில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம், இப்போ இடையில இந்த மாதிரி கேட்டு இவன் வாங்கிட்டானேன்னு சொல்லி என்னையே அது பாதிக்கும், நிஜமாகவும் பாதிக்கும், இப்போ மனசாலும் எனக்கு பாதிக்கும். அதே நேரத்தில் ஏலத்தில் இப்படி பாதிப்பு வருமா? ஒருத்தர் 1000ங்கிறாரு, இன்னொருத்தர் 1100ங்கிறாரு. நான் 1000 கேட்டிருக்கேனே, நீ எதுக்கு 1100 கேட்டேன், அவர் பாதிக்குமா? இது பாதிப்புக்காக தானே மார்க்கம் தடுத்து இருக்குது. ஒருவர் வந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய திறமையை கொண்டு கம்மியான விலை கூட அவர் வாங்கலாம். அப்படி இருக்கும்பொழுது அதில் போய் தலையிட்டு நீங்கள் ஏற்றி விட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டும் போது ஒருத்தருடைய ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய உரிமை பறிக்கப்படுது என்ற காரணத்திற்கு தான் அந்த ஹதீஸில் ஒருவர் பேசி கொண்டிருக்கும் பொழுது இன்னொருத்தர் என்ன செய்யக்கூடாது, குறுக்கிடக்கூடாது. அவர் ஒன்று வாங்கணும் அல்லது வேணான்னு சொல்லணும், அதுக்கு பிறகு தான் மூன்றாம் நபர் போய் கேட்கணும்னு இருக்கிறது. அந்த ஹதீஸுக்கும் இந்த ஏலத்தில் சொல்கிற அம்சத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒரு விஷயமாச்சு. அதுக்கடுத்தது வந்து விலை ஏற்றுறதுக்காக கேட்பாங்கல்ல, அதுதான் மார்க்கத்தில் தடைன்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த ஏலமும் விலை ஏற்றி விடுவதற்கு தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி இதுலேயும் அந்த அம்சம் இருக்குங்கிறாரு. இதில் அந்த அம்சம் இல்லை. அதாவது ஏலத்தில் விலை ஏற்றுறதுன்னு சொல்கிற அந்த நஜிஸ் இருக்குல்ல, அதில் வந்து வாங்குகிற நோக்கம் இருக்காது. அவர்களை சேர்ந்தவர்களே 10 பேர் அங்கே நியமித்து வச்சுருப்பாங்க. சும்மாச்சும் 500மா, ஒருத்தர் 600மா, அப்போ அடுத்த ஒரு 700 கேட்கட்டுமேங்கிறதுக்காக வேண்டி இவன் வந்து எவனுமே கேட்கலன்னு வைங்க, இந்த 600 சொன்னது வாங்க மாட்டான். அவங்களோட பேச்சுவார்த்தை அண்டர்ஸ்டாண்டிங் சரி போய் அடுத்த பொருளை எடுன்றுவாங்க. அப்போ அந்த ஏலத்தில் மோசடி செஞ்சு வாங்குகிற எண்ணம் இல்லாமல் ஏற்றி விடுறது மட்டும், அதாவது ஏலம் விடுபவனுக்கு ஆதாயம் தருவது மட்டும் நோக்கமாக இருந்து அங்கே போய் உட்காந்துட்டு ஏல கடையில் போய் என்ன செய்யறான், ஏற்றி விடுறான்ல, அதுக்கு தான் ஹதீஸில் தடை இருக்கிறது. நீங்கள் வந்து இதுலையும் விலை ஏற்றி விட்டாலும் எவனுக்கு அந்த கடைசி விலை கேட்குறான்னு அவனுக்கு கொடுத்துருவாங்கல்ல, அவனு வாங்கிக்கிடுவான்ல, வாங்குறது தானே கேட்குறான். 1000ங்கிறது 1500 ஒருத்தன் கேட்குறான். அவன் ஏற்றி விடுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் அவன் வாங்குகிற நோக்கத்துக்கு 1500 கேட்டானா, சும்மா ஏற்றி விட்டுட்டு நீ எடுத்துக்கன்னு சொல்லும்போது நம்ம எஸ்கேப் ஆயிடுவோங்கிறதுக்காக கேட்டானா?
ஏற்றி வாங்குறது தானே கேட்குறான், எல்லாரும் வாங்குறது தான் கேட்குறாங்க. ஏலத்தில் உள்ள பங்கெடுக்கிறவங்க யார் பங்கெடுக்கிறவங்கன்னா, நம்ம இப்போ ஏற்ற விலை வந்தால் நம்ம வாங்கி கொள்ளணும் அப்படின்னு வந்து கேட்டார்களே ஆனால் அதை தடுப்பதற்கு அந்த ஹதீஸில் வாசகம் இல்லை. விலையை ஏற்றி வாங்கும் எண்ணம் இல்லாமல் விலையை ஏற்றி விடுவது. இதில் வாங்கும் எண்ணத்தில் தான் விலை ஏற்றுறாங்க எல்லாருமே. எல்லாருமே என்ன செய்யறான், 1000 1500 ஒருத்தன் கேட்குறான்னு சொன்னால் 1500க்கு வாங்க நான் தயார், அதான் அதுக்கு அர்த்தம். நான் 2000ன்னு ஒருத்தன் கேட்டானே ஆனால் நான் சும்மா ஏற்றி விட்டு போயிடுவேன் அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்றலை. 2000க்கு அந்த பொருளை அவர் தருவாரே ஆனால் நான் வாங்கிக்கிற ரெடியாக இருக்கிறேன். அப்போ வாங்கிக்கிற ரெடியாக இருக்கிறவன் வந்து ஏற்றுறதுக்கும் வாங்கும் எண்ணமில்லாமல் வியாபாரிக்கு உதவுவதற்காக செட்டிங் செய்து விலை ஏற்றி விடுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த செட்டிங் செய்து ஏமாத்துகிற தன்மை இருக்கிற ஏலத்துக்கு தான் ஹதீஸில் தடை இருக்கிறது. அதனால இந்த ரெண்டு காரணத்தை வைத்து ஏலம் கூடாது என்று சொல்ல முடியாது. அதை விளங்கிக்கணும்.